ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. உடலை விட்டு உயிர் பிரியும் வாசல்கள் பதினொன்று அப்படிங்கிறது நம்மில் அநேகருக்கு தெரியாது. அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப உயிர் அந்தந்த வாசல் வழியாக பிரியும் என அகத்தியர் சித்தர் கர்ம காண்டம் என்ற நூலில் விளக்கியுள்ளார். அதை பற்றி நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஒன்றாம் வாசல், பழி பாவம் செய்தவர்களுக்கு மலத்துடன் மலவாசல் வழியாக பிரியும். இவை நேரே நரகத்திற்கு செல்லும். திரும்பி வருவதற்கு நாளாகும் என நாளாகும். அவ்வாறு வந்தாலும் நல்ல பிறவி கிடையாது என கூறப்பட்டிருக்கு. இரண்டாம் வாசல், பா பாவம் செய்தவர்களுக்கு நீர்வாயில் வழியாக உயிர் பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் காமியாய் திரியும். மூன்றாம் வாசல், பாவம் நிறையவும் புண்ணியம் குறைவாகவும் செய்த உயிர்கள் நாபி வழியாக பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் இஷ்டப்பட்டவனாகவும் நோயாளியாகவும் அங்கஹீனமுடையவர்களாகவும் பிறந்து வினையை கழிக்கும். நாலாம் பாவம் புண்ணிய சமமாக செய்தவர்களின் உயிர்கள் வாய் வழியாக பிரியும். இவை மறுபிறப்பில் உணவு பிரியர்களாகவும் சாப்பாட்டு ராமர்களாகவும் பிறப்பார்கள். ஐந்தாம் ஆறாம் வாசல், இடது வலது நாசிகள் வழியாக தனித்தனியாக பிரிந்த உயிர்கள் அதிக பாவம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் நர் நற்மணத்தையே விரும்பும். ஏழாம் எட்டாம் வாசல், இடது வலது செவிகள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் சிறிதளவே பாவம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கேள்வி செல்வம் உடையதாக முக்தி உடையதாக பிறக்கும். முக்தி தேடி முயற்சிக்கும். எட்டு ஒம்பது பத்து வாசல்கள், இடது வ வலது கண்கள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் புண்ணியம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பியில் கல்வி செல்வம் முதலியன பெற்று உயர்வுடன் வாழும். இவைகளுக்கு முக்தி தேடி முயற்சிக்கும். இவைகளும் முக்தி தேடி முயற்சிக்கும். பழி பாவத்தை கண்டு அஞ்சி வாழும். குரு பக்தி கடவுள் பக்தியுடன் வாழும். பதினோராம் வாசல், சிவ யோக நெறியில் இருக்கும் உயிர்கள் பிராரப்த கர்மாக்களை தனக்கு கொடுக்கப்பட்ட உடல் கொண்டு கழித்து பல காலங்களாக பழகிய யோக பயிற்சியின் துணை கொண்டு சுழுமுனை நாடி வழியாக பிராணனை மேலெழுப்பி பிரம்மாந்திர வழியை திறந்து கபால வழியாக ஒளிமயமாக உச்சி வாசலூடாக செல்லும். அவ்வாறு சென்ற உயிர் மீண்டும் பிறவாது முக்தி நிலையை அடையும் அப்படின்னு நம்ம அகத்தியர் சித்தர் கூறியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அரிய கருத்துக்களை நாமளும் தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பயனடைய. நன்றி. இன்ப.